இன்று நாம் பேசப்போவது முருகன் பக்தியின் உச்சமாக கருதப்படும் காவடி பற்றியது. இந்த காவடி வழிபாட்டுக்கு வேராக இருப்பவர் ஒரே ஒருவர், இடும்பன். அவரின் வாழ்க்கையும் தியாகமும் இன்றும் பக்தர்களின் வழிபாட்டின் அடையாளமாக மாறியுள்ளது. இடும்பன் ஒரு அசுரன். ஆனால் அவர் வெறும் அசுரர் மட்டுமல்ல, அகத்திய முனிவரின் சீடன். அகத்திய முனிவர் ஒரு முறை இடும்பனை அழைத்து ஒரு கடினமான பணியை செய்ய உத்தரவிட்டார். அவர் சொன்னார், வழிபாட்டிற்காக கைலையில் உள்ள சிவகிரி மற்றும் சக்திகிரி என்ற இருமலையையும் தோளில் சுமந்து கொண்டு வரும்படியாக. இடும்பன் அந்த உத்தரவுக்கு தலை வணங்கி அந்த இருமலையையும் ஒரு கம்பத்தில் கட்டி தோளில் காவடி போல் சுமந்து கொண்டு வந்தார். அந்த கம்பத்தில் சுமந்த மலைகள்தான் பின்னாளில் காவடியின் வடிவமாக ஆனது. இடும்பன் மலையை சுமந்து கொண்டு பழனி மலையருகே வந்தான். ஆனால் அங்கே முருகன் தண்டாயுத பாணியாக தங்கியிருந்தார். திராவினன்குடி வந்த இடும்பன் வழி தெரியாமல் தடுமாறிக்கொண்டிருந்தார். அங்கே அரச வடிவத்தில் வந்த முருகன் இடும்பனை ஓய்வெடுக்குமாறு கூறினார். இடும்பனும் மலைகளை இறக்கி வைத்துவிட்டு ஓய்வெடுத்தார். பின்னர் அவர் எழும்பும் பொழுது அவரால் மலைகளை தூக்க முடியவில்லை. அங்கே சிவகிரி மலையில் ஒரு சிறுவன் கோவணத்துடனும் கையில் தண்டுடனும் நிற்பதைக் கண்டார். சிறுவனை கீழே இறங்கும்படி பணித்தார். ஆனால் சிறுவனோ அதற்கு மறுத்துவிட்டான். இந்த மலை எனக்கே சொந்தம் என கூறினான். சிறுவன் வடிவில் இருந்தது முருகன் என்பதை அறியாத இடும்பன் அச்சிறுவனை தாக்க முற்பட்டான். இருவருக்கிடையிலும் யுத்தம் இடம்பெற்றது. யுத்தத்தில் முருகன் இடும்பனை வீழ்த்தினார். இதை கண்ட அகத்திய முனிவரும் இடும்பனின் மனைவியும் முருகனிடம் மன்றாடி வேண்டினார்கள். கருணையின் வடிவமான முருகன் இடும்பனுக்கு உயிர் கொடுத்தார். மேலும் அவரை தனது காவல் தெய்வமாகவும் நியமித்தார். இடும்பனின் பக்தியும் தியாக மனமும் முருகனின் கருணையை எட்டியது. மேலும் ஒரு வரம் வழங்கினார். என்னை வணங்க வரும் பக்தர்கள் காவடி எடுத்து வந்தால் அவர்களின் விருப்பங்கள் நிறைவேறும் என்று. முருகர் கோவணத்துடன் நின்ற சிவகிரி மலையே இன்று பக்தர்களால் பழனி மலை என்று அழைக்கப்படுகிறது. இதிலிருந்தே காவடி வழிபாடு பிறந்தது. இடும்பன் தோளில் சுமந்த சிவகிரி சக்திகிரி மலைகளின் சுமை இன்று பக்தர்களின் தியாகத்தையும் நம்பிக்கையையும் குறிக்கிறது. ஒவ்வொரு காவடியும் ஒரு பிரார்த்தனையின் சுமை. ஒவ்வொரு அடியும் ஒரு தியாகத்தின் அடையாளம். மலையேறும் வலி, தோளின் புண், காலின் கஷ்டம் இவை அனைத்தும் முருகனுக்காக என்று பக்தர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படியே காவடி என்பது ஒரு சாதாரண சடங்கு அல்ல. அது அகத்திய முனிவரின் உத்தரவையும் இடும்பனின் தியாகத்தையும் முருகனின் கருணையையும் இணைக்கும் ஒரு ஆன்மீக செயலாகும். அடுத்த முறை நீங்கள் காவடி எடுத்து மலையேறும் பக்தர்களை பார்த்தீர்கள் என்றால் அதற்குள் மறைந்திருக்கும் இடும்பனின் கதை, அந்த தியாகம் உங்களுக்கு புரியும். இதுவே காவடியின் உண்மை அர்த்தம். உங்களுக்கு காவடி பற்றி இன்னொரு ரகசியம் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீர்கள். நன்றி.